ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள். தனுசு ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறு அமையப்பெறுகின்றது அதை நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் வந்து நம்ம சொல்லுவோம்ல, மாப்பிள்ளை எப்படி இருந்தாருங்க, மாப்பிள்ளை வந்து அப்படி ஒன்றும் சிகப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மாதம். அப்படி ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது, அப்படி ஒன்றும் பின்னடைவுன்னு சொல்ல முடியாது, ஒரு நடுத்தரமான ஒரு மாதம். ஆனால் சில விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய மாதமும் கூட, சரிங்களா? சரி, முதல்ல எங்கெல்லாம் நன்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் புத்திரபாகியத்துக்கு சிறப்பான காலகட்டம்ங்க. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அல்லது குழந்தை கருத்தரிக்கும், அல்லது குழந்தைக்கான ஒரு நல்ல பாசிட்டிவான ஏதோ ஒரு ரிசல்ட் கிடைக்கும். புத்திரபாகியம் சார்ந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி மாதம் உண்டு பலருக்கு. அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உங்கள் பிள்ளைகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும், அதை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி அடைவீங்க. தனுசு ராசிக்காரங்க அவங்க பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுகின்ற காலகட்டம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மேன்மை உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏதாவது வழக்குகள்லாம் போயிட்டு இருந்திருக்கும், உங்களுக்கு சாதகமான நல்ல பாயிண்ட்ஸ் கிடைக்கலாம். இல்லை சொத்து பிரிக்க போகிறோம்பா, உங்களுக்கு ஒரு பங்கு தரேன் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒன்று பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நற்செய்தி இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக கல்வியில் ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நகர்வு கிடைக்கும். உயர்கல்வியில், ஆரம்ப கல்வி உயர்கல்வியில், சரிங்களா? அது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கிடணும். காதல் அமைப்புகள் ஒரு சிலருக்கு கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது, காதல் அமைப்புகள். ஸோ அதில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கிறது மேன்மை. அதேபோல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதமாக அமையப்பெறுகின்றது. இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் ஆடை ஆபரண சேர்க்கை, பொருட்சேர்க்கைகள், ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். சுகபோகமாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த காலகட்டம் இருக்கவும் செய்வீங்க. ஆனால் அது என்ன ஒன்று, கடன் வாங்கி இருப்பீங்களா இல்லை உங்கள் கையிருப்பை வச்சுருப்பீங்களாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனால் சுகம்போகமாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, பிடிச்ச மாதிரி இருப்பீங்க, பிடிச்சது சாப்பிடுவீங்க, பிடிச்ச இடத்துக்கு போவீங்க, பிடிச்சவங்களோட பழகுவீங்க. Jolly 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 Dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம். அதுவும் குறிப்பாக கடைசி வாரத்தை நான் சொல்கிறேன், சரிங்களா? கடைசி ஒரு எட்டு ஒன்பது நாள் இந்த மாதிரியான தன்மையை பிரதிபலிக்கும். அதோட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஜூன் மாதம் ஒரு சிலருக்கு புது புது பழக்க வழக்கங்கள் அறிமுகமாகும். குறிப்பாக பருவ வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தடுமாற்றம் ஏற்படும் பழக்க வழக்கங்கள்ல. நட்பு வட்டாரங்கள் மூலம் சில சுகங்கள் கிடைக்கும். இழு மாப்பிள்ளை பார்த்துக்கலாம், யாருக்கு யாருக்கு தெரியுது இழு பா அப்படிம்பாங்க, இழுத்துருவாங்க இவங்களும். அந்த மாதிரி கொஞ்சம் தடம் மாறி சில சுகங்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம். அப்போ அது கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதில் அதில் ஒரு கவனம் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு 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 மேன்மையான காலகட்டம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள்னு சொன்னாலே அது எங்கெங்க ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, உடல்நிலை சார்ந்து சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உடல்நிலையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, பழக்க வழக்கங்களில் கேரக்டர் வைஸில் தொந்தரவாகும், அதை பார்த்துக்கிட்டோம். ரெண்டாவது, படிப்பில் மந்தமாவாங்க. பள்ளி படிப்பில் படிக்கிற பசங்க படிப்பில் ஒரு மந்தகதியாக இருந்து விளையாட்டுத்தனமாகக்கூடிய காலகட்டம். புக்கை திறந்து படுறன்னா அங்கே உள்ளே வச்சுக்கிட்டு கிரிக்கெட் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருப்பா. அப்படி நம்ம வரும்போது அந்த பேப்பரை தள்ளிட்டு ஆவண்ணா ஆஹான்னான்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, படிப்பில் மந்தத்தன்மையை ஏற்படக்கூடியது மாதிரியான காலகட்டம், அதை பார்த்துருக்கணும். விளையாட்டுத்தன்மை அதிகரிக்கும். அதனை அடுத்த அமைப்பாக தொழிலில் தூக்கி நீங்கள் பாட்டு பெரும் முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் போட்டுட்டு சிக்கிக்கிருவீங்க. ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இவர்கிட்ட ஒரு லட்சம் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், வட்டிக்கு விட்டு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பெருசாக பண்ணாதீங்க. உங்கள் தொழிலுக்கு என்ன அத்தியாவசிய தேவைக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை தாண்டி வேறு எதுவும் பெரிதாக போடக்கூடாது. ஏன்னா இம்மாதம் பெரிய பணம் வரவில்லை, அவுட்புட் இல்லாத போது நீங்கள் இன்புட்டை மட்டும் கொடுத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அவசியம் இல்லைல்ல. அதை விட்டுட்டு இருக்கிற வேலையை பார்க்கறது நல்லது. அதான் புத்திசாலித்தனமும் கூட. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக பெரும் முதலீடுகளை உள்ளிட்டு அகலக்கால் வைப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆக இந்த இடங்கள் தாங்க ஒழுக்கம், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருப்பது, கூடுதலாக தாயாரின் உடல்நிலை, இதையும் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். சரிங்களா? இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. இதில் தான் தொந்தரவுகள் வரும். வழிபாடு அப்படின்னு வருகின்ற பொழுது நரசிம்ம பெருமானின் வழிபாடு அல்லது புற்றோடு இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்பாள் கோவிலில் அம்பாள் வழிபாடு செய்கிறது, வியாழக்கிழமைகளில் சென்று செய்கிறது அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சென்று செய்கிறது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். என்ன சார் வழிபடணும்? ஒன்றும் வழிபடணும், ஒரு தீபத்தை ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்யுங்க தெய்வத்தை, அது போதுமான, அதான் பரிகாரம். சரிங்களா? தெய்வ பிரார்த்தனையை தாண்டி பரிகாரம் ஜகத்தின் ஒன்று இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ம் ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. சற்றே நிதானித்திருப்பது நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.